Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ஒரு ஹெல்தி அண்ட் ஸ்வீட் ரெசிபியான நெல்லிக்காய் கேண்டி தான் செய்ய போகிறோம். என்னோட ஸ்டைலில் எவ்வளோ ஹெல்த்தியாக எவ்வளோ ஈஸியாக செய்கிறோன்னு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு மூணு கிலோ அளவு நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். இந்த நெல்லிக்காயில் இப்படி பார்த்தீங்களா குட்டி குட்டியாக இந்த சொத்த மாதிரி தெரியுது. இது எல்லாத்தையுமே நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி எல்லாத்தையுமே வெட்டி தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்படி குட்டி குட்டியாக எங்கெங்கே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிளாக் பிளாக் ஸ்பாட்ஸ்லாம் தெரியுதோ அது எல்லாத்தையுமே நான் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம க்ளீனாக வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா நெல்லிக்காவையும் நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு டு மூணு டைம் நம்ம நல்லா எல்லா நெல்லிக்காவையும் கழுவிக்கலாம். கழுவி ஒரு இதில் நம்ம எடுத்து வடிகட்டுறதுக்கு வச்சுக்கலாம், தண்ணி இல்லாமல். இப்போது நெல்லிக்காயெல்லாம் நல்லா அலசி ஒரு வடிகட்டுறதுல வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை சொம்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அடியில் கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி ஒரு மூடி வச்சுக்கோங்க. ரொம்ப மேலே இருக்க மூடி வைக்க வேண்டாம். இப்படி ஒரு மூடி வச்சு இதில் நம்ம அலசி எடுத்திருக்க எல்லா நெல்லிக்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம எல்லா நெல்லிக்காவும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். அந்த நெல்லிக்காய் ஆவிலேயே நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம அடுத்த ப்ராசஸ்லாம் செய்யலாம். முக்கியமே இதில் வேக வைக்கிறது மட்டும்தான். இப்போ பாருங்க, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இது நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம இது ஒன்று ஒன்றா இது பண்ணி எடுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நம்ம இதை ரெஸ்ட்டுக்கு விட்டுருவோம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நெல்லிக்காவை ஆற வச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா அழகாக இப்படி உரிச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது இப்படி ஒரு ஒரு சொலையாக இப்படி அழகாக நம்மளுக்கு வந்துடும்.
ஒன்றுமே நம்ம கஷ்டமே பட தேவையில்ல, ஈஸியாக இப்படி நம்ம இதை எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? இப்படியே நம்ம எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா செஞ்சு எடுத்துக்கலாம். அழகாக இப்படி பொழந்துக்கிட்டு வந்துடும். நெல்லிக்காய் நம்ம ஸ்கின்னுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது, நம்ம வயிறை சுத்தம் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி நிறைய அதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டெய்லி ஜூஸ் போட முடியல, டெய்லி இதை நம்ம எடுத்துக்க முடியல, டெய்லி நம்ம இது பின்னாடி டைம் எடுக்க முடியல அப்படின்னா ஒரு நாள் டைம் எடுத்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ இப்படி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா, செஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம வாட்டுக்கும் டெய்லி ஒரு நெல்லிக்காய் அளவு நம்ம எடுத்து சாப்பிடலாம். ஆறு டு ஆறு இல்லைனா ஏழு இல்லைனா ஒரு எட்டு துண்டு இந்த மாதிரி ஒரு சொலை ஒரு எட்டு துண்டு அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி நம்மளுக்கு ஆகிடும். அந்த மாதிரி நம்ம டெய்லி எடுத்து எடுத்து காலங்காத்தில் வெறும் வயிற்றுல இல்லை ஒரு ஈவினிங்காக வெறும் வயிற்றுல இருக்கும் போது அந்த மாதிரி சாப்பிட்லாம். இல்லை நம்மளுக்கு எதுவும் அப்படி வேண்டாம் அப்படின்னா சும்மா நம்ம ஹேண்ட்பேக்கில் வெளியே போகும்போது கூட எடுத்து போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சூப்பராக நம்ம வாயில் சும்மா ஏதாவது கிரேவிங்ஸ் வரும்போது எடுத்து நம்ம வாயில் ஒரு ரெண்டு துண்டு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வாட்டுக்கும் அப்படியே சூய் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா இனிப்பாக சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. ப்ளஸ் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது. இது டெய்லி நம்ம ஜூஸ் போட்டு தான் குடிக்கணும் அப்படின்னா கூட நம்மளுக்கு முடிய மாட்டேங்குது. சில பேருக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு வச்சு நம்ம அழகாக டெய்லி சாப்பிடலாம். இதை சில பேர் தேன் நெல்லிக்காய் மாதிரி செய்வாங்க, சில பேர் இதை சர்க்கரை போட்டு செய்வாங்க. தயவு செஞ்சு சர்க்கரை மட்டும் போட்டு செய்யாதீங்க. ஹெல்த்தியாக செய்யும் போது அதில் நம்ம சர்க்கரையை சேர்த்தோன்னா அது ஃபுல்லாக கெமிக்கல் தான். அப்புறம் நம்மளுக்கு என்ன அதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது? ஸோ தேன் இல்லைன்னா வெல்லம். ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் வெல்லத்தை இல்லைன்னா தேன் சேர்த்து செஞ்சுக்கிறது நல்லது. இட்லி நம்ம எப்படி ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேக வைக்கிறோமோ அதே மாதிரி ஒரு மூணு நிமிஷம் ஹையில் வச்சுட்டு தண்ணியில் நல்லா கொதி வந்து தண்ணி நல்லா சூடேறினதுக்கப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேமில் பண்ணி இதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃப்ளேமில் வச்சோன்னா சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இதில் இந்த ஃபோக் வச்சு ஓட்டெல்லாம் போடுவாங்க, அந்த மாதிரி ஓட்டெல்லாம் கூட போட தேவையில்ல. ப்ளஸ் யூடியூப்பில் பார்த்தா கூட நிறையா பேர் இதை சர்க்கரையில் தான் செய்வாங்க. நான் ஃபஸ்ட் டைம் இது கற்றுக்கும் போது யூடியூப்பில் தான் பார்த்து கற்றுக்கிட்டேன். ஆனால் எல்லாருமே சர்க்கரை தான் போட்டு செஞ்சாங்க. ஸோ நம்ம சர்க்கரை எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானாக யோசிச்சு இது வெல்லம் பாகு காய்ச்சுற மாதிரி அப்படியே வெறும் வெல்லத்தை மெல்ட்டு தான் பண்ணணும், பாகு காய்ச்ச வேண்டாம். அந்த மாதிரி வெல்லத்தை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்து அதில் போட்டு நானாக அப்படி செஞ்சு சாப்பிட்டேன். நல்லா இருந்தது. அப்போலேருந்து எங்கள் வீட்டில் நான் செஞ்சு வச்சேன்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க. அப்போலேருந்தே நாங்கள் இதை அதே மாதிரி தான் ரெடி பண்ணுவோம்.
ஒரு மூணு நாள் நல்லா வெயிலில் எப்படி நம்ம மோர் மிளகா எப்படி அந்த மோரில் ஊற வைக்கிறோமோ அந்த மாதிரி வெல்லத்தில் ஒரு ரெண்டு நாள் நல்லா ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா அதை கொண்டு போய் வெயிலில் காய வச்சு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து வச்சுக்கிட்டோன்னா சூப்பராக நம்ம டூ டு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் வெளியவே ஸ்டோர் பண்ணலாம். இது ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ண வேண்டாம். இதை வெல்லத்தில் செய்யும் போது வெல்லத்தில் செய்கிறதுக்கும் சர்க்கரையில் செய்கிறதுக்கும் பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. வெல்லத்தில் செய்யும் போது நம்மளுக்கு கலர் கொஞ்சம் டிம்மாக டார்க்காக கலர் வரும். சர்க்கரையில் செய்யும் போது நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். டேஸ்ட்லலாம் ஒன்றும் பெருசாக அவ்வளோ வித்தியாசம்லாம் வராது. சாப்பிட பிடிக்காத மாதிரி தான் சுத்தமாக இருக்காது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம பேனில் கொஞ்சம் நல்லா சுடு தண்ணி வச்சு க்ளீன் பண்ணி நல்லா கொதிக்க வச்சிட்டோம். இப்போ இதை கீழே ஊற்றிடலாம். இப்போ நம்ம க்ளீன் பேனில் ஒரு அரை டம்ளர், சின்ன டம்ளரால் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு ஒரு கிலோ அளவு வெல்லம் நான் உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். வெல்லத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம் ஃபுல்லாகவே. மூணு கிலோ நெல்லிக்காய் இருக்குது எனக்கு. அதில் நான் ஒரு கிலோ வெல்லம் சேர்க்குறேன். இதுவே போதுமானது. நம்ம கரைக்கும் போது கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். ஆனால் நெல்லிக்காயில் இருக்க அந்த ஈரப்பதத்துக்கு, இது ஆவியில் தானே வெந்துச்சு, அதனால இதில் மாய்ஸ்டர் இருக்கும். அந்த ஈரப்பதத்துக்கு இப்போ நம்மளுக்கு மேலே நெல்லிக்காயில் தப்புன மாதிரி இருக்கும். ஆனால் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது நிறைய மேலே வரைக்கும் அப்படியே தண்ணியாக வந்துடும். அதனால அதிகமாக வெல்லம் சேர்க்க வேண்டாம். ஒரு ஒன் கேஜி வெல்லம் சேர்த்தாலே போதும். இது நல்லா வெறும் மெல்ட் ஆகி வந்தால் போதும். இதில் கம்பி பதம் எதுவும் வர வேண்டாம். வெறும் நம்மளுக்கு நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதை நம்ம ஊற்றணும் இல்லையா அரை டம்ளர் தண்ணி, அது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேமை கொஞ்சம் லோ பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம ஃப்ளேமை மீடியம் பண்ணிக்கலாம். ரொம்ப லோ பண்ண வேண்டாம், மீடியமில் வச்சுக்கிட்டா போதும். மீடியமில் வச்சு இது ஃபுல்லாக வெல்லத்தை நல்லா கட்டி கட்டியாக இருக்கிறது எல்லாமே நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் இது நம்ம கரைச்சிடலாம். லைட்டாக இப்படி தண்ணியில் நல்லா இப்படி படும்போது சீக்கிரமாக சூடு ஏறி டக்குன்னு மெல்ட் ஆகிடும். அப்படியே விட்டுடாதீங்க. லைட்டாக இப்படி கிண்டி இப்படி இப்படி பரட்டி விட்டிங்கன்னா இந்த சூட்டுக்கு சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகும் மெல்ட் ஆகிறதுக்கு.
இது நெல்லிக்காய் இப்போ நம்ம இப்படி வேவிச்சோம் இல்லையா இட்லி சட்டியில், இது சர்க்கரையில் செய்கிறவங்கெல்லாம் எப்படி செய்வாங்க அப்படின்னா, வேவிச்சோடனே நேராக ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அளவு சர்க்கரையை எடுத்து அந்த நெல்லிக்காயில் அப்படியே கொட்டி அப்படியே கிளறி வச்சிருவாங்க. காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது ஃபுல்லாக அந்த சர்க்கரை எல்லாமே அந்த நெல்லிக்காயில் இருக்க மாய்ஸ்டரில் ஃபுல்லாக அந்த சர்க்கரை ஃபுல்லாக மெல்ட் ஆகி அப்படியே நல்லா நெல்லிக்காய்க்கு மேலே வரைக்கும் தண்ணி மொதந்து இருக்கும். அந்த மாதிரி இப்போ நம்ம வெல்லத்தில் செய்யறதால வெல்லத்தில் எப்பயாவது சின்ன சின்ன கல் கூட இருக்குன்றதால நான் எப்போவுமே வெல்லத்தை இந்த மாதிரி மெல்ட் பண்ணி தான் சேர்த்துக்குவேன். மெல்ட் பண்ணி வடிகட்டி அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பாருங்க, இவ்வளோ தான் நான் சேர்க்குறேன். ஒரு பிஞ்சை விட கொஞ்சம் அதிகமாக சால்ட் சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரெசிபியை நான் நைட்டில் செஞ்சிட்ருக்கேன். இப்போது மணி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். இந்த நேரத்தில் நான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா ஓவர் நைட் நல்லா சோக்காகி நாளைக்கும் ஃபுல்லாக பகலில் ஃபுல்லாக நல்லா சோக்காயிட்டு நாளைக்கு நைட்டும் நல்லா ஊறும். அதுக்கு அடுத்த நாள் நாளான்னைக்கு மார்னிங்கில் எடுத்துகிட்டு போய் நம்ம இதை வெயிலில் காய வைக்கலாம். ரெண்டு நாளைக்கு இது நல்லா இந்த வெல்லத்துலேயே நல்லா ஊறும். அப்போ தான் அந்த இனிப்பு ஃபுல்லாக அந்த நெல்லிக்காயில் நல்லா பிடிக்கும். அதுக்காக ரெண்டு நாள் இது ஊறணும் இல்லையா, அதனால நம்ம நைட்டு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாக கிடைக்குன்றதால நான் நைட்டு சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ செஞ்சிட்ருக்கேன் இதை. இப்போ நல்லா வெல்லம் ஓரளவுக்கு செவன்ட்டி பர்சன்ட் கரைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் இருக்குது, அதுவும் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வெல்லம் சுத்தமாக கட்டி இல்லாமல் நல்லா ஃபுல்லாக மெல்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம பேனில் அந்த வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி கொஞ்சம் கூட மண் கல் எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இப்படி வடிகட்டி எடுக்கிறோம். இது அடியில் கண்டிப்பாக இதில் கல் இருக்கும். இப்படி க்ளீனாக இதை வடிகட்டி எடுத்துட்டு தான் நம்ம எப்போவுமே செய்யணும். இங்கே பாருங்கள், சொன்னேன் இல்லையா, சொன்ன மாதிரியே இதில் எத்தனை கல் இருக்குது பாருங்கள், தெரியுதா? இதுதான் அந்த கல். இது எப்போவுமே வெல்லத்தில் இருக்கும் தான், இருக்காதுன்னு நினச்சிட்டு நம்ம டைரெக்டாக நெல்லிக்காயில் போட்டு குளிக்க வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சாப் சாப்பிடும் போதெல்லாம் நம்மளுக்கு இதில் கல் கல்லாக வாயில் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இப்படி செய்யறது. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்க நெல்லிக்காவை இதில் சேர்த்துக்கலாம்.
என்னடா நெல்லிக்காய் அதிகமாக இருக்குது வெல்லம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லாதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வெல்லத்துலேருந்து நல்லா இந்த நெல்லிக்காயில் இருக்க தண்ணி எல்லாமே சேர்ந்து காலையில் நம்ம எந்திரிச்சு பார்க்கும்போது வெல்லம் அப்படியே தண்ணி மாதிரி வந்து மேலே நிற்கும். ஸோ நல்லா ஊறிடும். இப்படி நம்ம வைக்கிறோமா, காலைல நான் மறுபடியும் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே தண்ணியாக ஆகிடும் ஃபுல்லாக அந்த வெல்லம். இன்னும் கூட கொஞ்சம் நெல்லிக்காய் இருக்குது, ஒரு ஒரு கேஜி ஒன் கேஜி அளவு இருக்குது. அதை நான் இன்னும் இது பண்ணலை, உரிச்சி எடுக்கலை, எடுக்கணும். அதுக்குள்ளே உங்களுக்கு நான் காட்டிடலாம் அப்படின்னு இதை மட்டும் காட்டிட்டேன். இவ்வளோதான். இப்படி செஞ்சு இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். காலையில் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வெல்லம் எவ்வளோ இருக்குது, காலையில் வெல்லம் எவ்வளோ இருக்குதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். நாளைக்கு காலையில் பார்க்கலாம்.
அவ்வளோதான், சூப்பரான நம்மளோட நெல்லிக்காய் கேண்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட அந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம மிஷாஸ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பர் ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன். இந்த நெல்லிக்காய் ஊற வச்சுட்டு நான் மார்னிங் உங்களுக்கு அந்த தண்ணி எப்படி லிக்விடாக மாறுதுன்னு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ நான் எடுத்தேன், அது தெரியாமல் டெலீட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் என்னால் அதை இது கூட சேர்த்து அப்லோடு பண்ண முடியல. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் டைம் செய்யும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதே மாதிரி ஊற வச்சு ஒரு ரெண்டு நாள் இதை வெயிலில் காய வச்சு எடுத்தோன்னா நம்மளுக்கு சூப்பரான கேண்டி கிடைக்கும். பாருங்கள், இதை நான் உங்களுக்கு இப்படி உடச்சி காட்டுறேன். எவ்வளோ ஜூஸியாக எவ்வளோ ஜூஸியாக அழகாக சாஃப்டாக நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். கேண்டி மாதிரியே இருக்கும். இப்படி நம்ம அழகாக வாயில் போட்டு சுவை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான்.